இன்றைக்கு நாம் ஒரு செய்தியை பார்க்க போகிறோம். அந்த செய்தியினுடைய தலைப்பு என்னன்னா, தேவனுடைய கிரியைகள், அதாவது தேவனுடைய செயல்கள். இந்த செயல்கள்ங்கிற தலைப்பில் நாம் பார்க்க போறோம். சங்கீதம் நூற்றி மூணு ஏழை படிங்க. ஒருத்தர் சங்கீதம் நூற்றி நாலு மூணை படிங்க. சங்கீதம் நூற்றி மூணு ஏழு, சீக்கிரம்.
அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார்.
அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். தமது வழிகளையும் தமது கிரியைகளையும் தம்முடைய ஜனங்களுக்கு என்ன செய்கிறாரு? தெரியப்படுத்துகிறார். சங்கீதம் நூற்றி நாலு மூணு, நூற்றி நாலு மூணு.
தமது மேல் வீடுகளை தண்ணீர்களால் மசுபாய் மசுப்பாவி
தமது மேல் வீடுகளை தண்ணீர்களால் மச்சி பாவி
தண்ணீர்களால் மச்சிப்பாவி மேகங்களை தமது ரதமாக்கி
மேகங்களை தமது ரதமாக்கி
காற்றினுடைய செட்டைகளின் மேல் செல்லுகிறார்.
செல்லுகிறார்.
தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளாகவும் செய்கிறார்.
செய்கிறார். இதெல்லாம் அவருடைய கிரியைகள். அல்லேலூயா. அப்ப தேவனுடைய கிரியைகளை குறித்து நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அது எப்படிப்பட்ட கிரியைகள்? கிரியைன்னா என்னது? செயல். தேவன் எப்படி என்ன செய்கிறார் அப்படின்னு நாம இதுல படிக்கும்போது அவருடைய கிரியைகள் எப்படிப்பட்டது என்பதை குறித்து வேகமா ஒரு பத்து வசனங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். முதலாவது உபாகம புஸ்தகம் பதினொன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல பாத்தீங்கன்னா அவருடைய கிரியைகள் மகத்துவமான கிரியைகள் என்று எழுதியிருக்கிறது. அல்லேலூயா. அவருடைய கிரியைகள் எப்படிப்பட்ட கிரியை? மகத்துவமான கிரியை. மகத்துவம்னா என்னது? மகத்துவம்னா என்னது சொல்லுங்க. மகத்துவம்னா என்னது? மகத்துவம்னா என்ன சொல்லுங்களேன். அவருடைய கிரியைகள் மகத்துவமான செயல்கள். மகத்துவம் அப்படின்னா அதாவது அந்த செயல்களிலே மிகப்பெரிய ஒரு அதிசயம், மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை நாம் அதில் பார்க்க முடியும். ஓ, இப்படியெல்லாம் ஆண்டவர் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவருடைய செயல்கள் இருக்கும். அல்லேலூயா. அடுத்தபடியாக உபாகம புத்தகம் மூணாம் அதிகாரம், உபாகம புத்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல நாம் பார்க்கும்போது அவருடைய கிரியைகள் ஆஹ், அவர் கண்மலை அவருடைய கிரியைகள் உத்தமமானது. அவர் கண்மலை அவருடைய கிரியைகள் எப்படிப்பட்டது? உத்தமமானது. உத்தமமானது. உத்தமம்னா என்னது? அதுல ஒரு சிறு குறை கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஒரு சின்ன குறை கூட இருக்காது அவருடைய செயல்கள்ல. நம்ம ஏதாவது ஒரு செஞ்சோம்னா என்ன வரும்? இப்படி செஞ்சிருக்கலாமே, ச்சே கொஞ்சம் இதாயிடுச்சு அதாயிடுச்சு அப்படின்னு நம்ம செயல்கள் அனைத்திலுமே குறைகள் உண்டு. ஆனா நமக்காக தேவன் செய்கிற கிரியை எப்படிப்பட்டது? உத்தமமானது. அப்படின்னா அதுல ஒரு சிறு குறை கூட என்ன செய்யாது, இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவது நியாயாதிபதிகளின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல பாத்தீங்கன்னா அவருடைய கிரியைகள் பெரியதுன்னு எழுதியிருக்கு. அவருடைய கிரியைகள் பெரியது. ஆண்டவர் எதை செஞ்சாலும் பெருசா தான் செய்வார். உனக்கு கொடுக்கிற நன்மை பெருசா தான் இருக்கும். ஏதோ சின்னதை கிள்ளி கொடுக்கிற தெய்வம் அல்ல. அல்லேலூயா. ஏதோ கேட்டதுக்கு இந்தா நூறு ரூபாய் கேட்ட பத்து ரூபாய் என்கிட்ட இருக்குந்தா வச்சுக்க, அப்படிப்பட்டவர் இல்ல. நீ ஆண்டவரிடத்துல நூறு ரூபாய் கேட்ப, ஆனா உனக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு ஆண்டவர் அறிந்திருக்கிறபடினால அன்னைக்கு உங்களுக்கு ஆண்டவர் ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பார். பாருங்க, இந்த கட்டடம் வேலையை ஆரம்பிச்சோம். வேலையை ஆரம்பிக்கும் போது எந்த பைசாவும் இல்லாம ஆரம்பிச்சோம். ஃபர்ஸ்ட் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருந்துச்சு. இடத்துக்கு ஆரம்பிச்சோம். இடம் வாங்கணும்னு பிரயாசப்பட்டோம். பார்த்தா பத்து பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு இடங்களை இடத்த வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணி நிறைய செலவுகள் ஆச்சு. ஒரு பைசாவும் குறையில்லாம கர்த்தர் கொடுத்தார். ஆமென். இரண்டாவது கட்டடத்தை ஆரம்பிச்சோம். அஸ்திவாரத்தை எப்படி போடலாம், இல்லைன்னா நாலு பக்கமும் ஒரு சின்ன காலத்தை போட்டு விட்டு, காலம்னா ஒரு சின்ன அஸ்திவாரத்தை போட்டு அது மேலே ரெண்டு நாலு பக்கமும் கொஞ்சம் சுவத்தை எழுப்பி அது மேலே தட்டி கட்டி அது மேலே கூரையை போட்டு ஆராய்ச்சிடலாம். இப்படியெல்லாம் பல விதத்துல நாங்க சிந்தித்தோம். எப்படியாவது இந்த ஜெப வீடை கட்டணும்னு. ஒருத்தர் சொன்னாரு, மாசம் மாசம் ஐநூறு ரூபா இந்த ஐக்கியத்துல கட்டுங்க, எல்லாரும் கட்டுறாங்க, ஒரு ஒரு மா- மாசமும் ஒரு ஒருத்தருக்கு ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துருவோம், அதை நீங்க ஏதாவது ஒரு சின்ன சர்ச்சு மாதிரி கட்டிக்கங்க. அப்ப நாங்க என்ன யோசிச்சோம், ஓ இந்த மாதிரி கூட செய்யலாம் அப்படின்ட்டு நான் அதை யோசிச்சு பார்த்தேன். சரி, ரெண்டு லட்சம் ரூபாய் திடீர்னு வரும், நமக்கு கண்டிப்பா கொடுப்பாங்க, கட்டிக்கலாம், ஏதோ ஒரு சின்ன கொட்டாய் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அதுவும் நடக்கல. அல்லேலூயா. ஒரு நாள் என்னுடைய நண்பர்கள் வந்தாங்க. எனக்கு மிகவும் நெருக்கமான பரிசுத்தவான்கள், அவங்க மூத்த ஊழியக்காரங்க. என்னை பார்க்க அந்த இப்ப அஞ்சலி குடியிருக்கிற வீட்டுக்கு வந்தாங்க. அஞ்சலி இருக்குதா இல்லையா?
இல்லையா? அல்லேலூயா. அந்த அஞ்சலி வீட்டில் இருக்கும்போது வந்தாங்க. அப்போ முன்னால் ஒரு கொட்டாய் போட்டு கொட்டாய் போட்டு ஒரு பந்தலை போட்டு அப்படி இருந்தோம். அதில் வந்து எங்களை பார்த்தாங்க, நிறைய பேர் ஆராதிச்சாங்க அந்த நாட்களில். அதுக்கு முன்னாலேயே தண்ணீர் பந்தல் தெருவில் ஒரு முறை வந்து எங்களை பார்த்துட்டு பேசிட்டு சந்தோஷமாக போயிட்டாங்க. திடீர்னு இந்த அஞ்சலி வீட்டில் நாங்கள் அஞ்சலி போய் குடியிருக்கிற வீட்டுக்கு நாங்கள் நாங்கள் இருக்கும்போது வந்தாங்க. வந்து பார்த்துட்டு ரெண்டாவது நாளே என்ன பண்ணாங்க, என்னப்பா மேஸ்திரியெல்லாம் இருக்காங்களா கேட்டார். இருக்காங்க ஐயா. சரி வேலையை தொடங்கலாமே, நான் இடம் வாங்கி வச்சுருக்கேன்ல, வேலையை தொடங்கலான்னு. சரின்ட்டு நேராக என்னை கூப்பிட்டு போய் ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் என் கையில் கொடுத்து கம்பி, அன்னைக்கு இந்த காலம் போடுறதுக்கான கம்பிகள்லாம் மொத்தமாக வாங்கி என் கையில் கொடுத்து என்ன பண்ணாங்க, வேலை போய் ஃபஸ்ட்டு இத்தனை பில்லர் எல்லாம் போட்டு அடித்து எல்லாம் ரெடி பண்ணி பில்லர் ஆரம்பி வேலையை ஆரம்பி. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அல்லேலூயா. வேலையை ஆரம்பித்தோம். பிறகு தேவைகள் சந்திக்கப்படும்படி ஜெபித்தோம். அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஆண்டவர் கொண்டு போனார். தேவைகளை சந்தித்தார். பலரை கொண்டு தேவைகளை சந்தித்தார். இந்த இடத்துல இருக்கிற இந்த சபையில் இருக்கிற இருந்த அநேகர் தன்னுடைய காதில் இருக்கிற அந்த கம்மலினுடைய அந்த குண்டுமணி ஒரு கிராம், ரெண்டு கிராம், அரை கிராம், ஒரு பத்து மில்லி இதெல்லாம் கொடுத்தாங்க. மோதிரம், வெள்ளி காசு, அல்லேலூயா, இதெல்லாம் வாங்கி என்ன பண்ணேன், அதெல்லாம் கொண்டு போய் சேட்டு கடையில் கொடுத்து காசை வாங்கிட்டு வந்து வேலை நடந்துச்சு. அற்புதமாக எல்லாவற்றையும் முடிக்கும்போது ஏறக்குறைய அந்த நாட்களில் பதினேழு லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் வந்தது. அல்லேலூயா. அதாவது கட்டணம் மட்டும் பதினேழு லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் வந்தது. அதில் ஏழு லட்சம் ரூபாய் இந்த சபையை சந்தித்தது. சொல்லுங்க, ஒன்னுலையுமே சந்தோஷம் இல்லாம இருக்கல. ஏழு லட்சம் ரூபாய் இந்த ஊழியமே சந்தித்தது. கர்த்தருடைய பெரிய கிருபை. இங்க பாருங்க, இதெல்லாம் ஒன்றும் அசைவு இல்லாம இருக்கலாம் இந்த பக்கம்லாம். சரி, இப்படி ஆண்டவர் அற்புதமா இந்த கட்டடத்தை நடத்தி கட்டி முடித்தார். அது மட்டும் இல்லை, மேலே சுருக்கி போட்டோம். சுருக்கினா மேலே கீழே கீழே ஹீட்டு தெரியாமல் இருக்க மேலே வந்து சில கலவைகள்லாம் சேர்த்து ஓடெல்லாம் ஓட்டணும். அதுக்கு நம்ம சகோதரர்கள் விசுவாசிகள்லாம் வந்து நின்று நிறைய உழைச்சாங்க. அந்த வேலைகள்லாம் நடந்துச்சு. இப்படி பார்க்க போனால் ஏறக்குறைய இந்த சபை மட்டும் பத்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கு.
ஏகப்பட்ட செலவுகளை செய்து மிக ஆச்சரியமாய் இந்த ஊழியம் கட்டப்பட்டது, உத்தமமானது. ஆனா கட்டி முடிக்கும் போது ஒரு கடன் கூட இந்த ஊழியத்தின் மேல, இந்த கட்டட வேலையில ஒரு கடன் கூட எனக்கு இல்லை. அதானே ஆச்சரியம். இன்னைக்கு ஒரு வீட்டை கட்டுறாங்க, வீட்டை கட்டும்போது கடன் ஆகுது, கடனை கட்ட முடியாம கஷ்டப்படுறாங்க. ஆனா தேவன் கிரியைகளை செய்தார், உத்தமமான கிரியைகள். அல்லேலூயா. அடுத்தது நாம் பார்க்கும் பெரிய பெரிய கிரியைகள். முதலாவது என்ன கிரியை? மகத்துவமான கிரியை. இரண்டாவது உத்தமமான கிரியை. நாம் மூன்றாவது பெரிய கிரியைகள். நாலாவது ஒன்னு சாமுவேலின் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நீதியான கிரியை. அல்லேலூயா. தேவன் செய்கிற செயல்கள் அனைத்தும் நீதியானது, அதுல அநீதி எதுவுமே இருக்காது. நீதியான கிரியை. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வந்தாரா உங்க வாழ்க்கையில எல்லாமே நீதியாக நடக்கும். அல்லேலூயா. நீதியான கிரியை. எத்தனையோ அநீதி உலகத்துல இருக்குது. அநீதியினால பெரியவர்களானவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நம்முடைய தேவன் நம்மை நீதியின் கிரியைகளால் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது ஐந்தாவது பார்த்தீங்கன்னாக்கா, சங்கீதம் அறுபத்தி ஆறு மூணு முதல் அஞ்சு வரை பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய கிரியைகள் பயங்கரமானவைகள் எழுதியிருக்கு. அல்லேலூயா. அவருடைய கிரியைகள் எப்படிப்பட்டது? பயங்கரமான கிரியை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு எதிரிக்கு பயங்கரத்தை உண்டு பண்ணக்கூடிய கிரியை. அல்லேலூயா. எதிரியை கலங்கடிப்பார், நம்மை ஆச்சரியப்பட வைப்பார். எதிரியை அடித்து துரத்துவார், நம்மையோ அவர் தம்முடைய கரங்களினாலே ஏந்தி கொள்வார். எதிரிகளுக்கு பயங்கரமான கிரியைகளை தேவன் செய்கிறவர். நமக்கு எதிராக யார் எழும்புறாங்களோ அவங்களுக்கு பயங்கரமான கிரியைகளை செய்வார். ஆமென். அவர் பயங்கரமான கிரியைகளை செய்கிற தேவன் என்று பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தது ஆறாவது ஒரு குறிப்பை சொல்றேன். சங்கீதம் எழுபத்தி ஐந்து ஒண்ணுல அதிசயமான கிரியைகள். அவருடைய கிரியைகள் எப்படிப்பட்ட கிரியைகள்? அதிசயமான கிரியைகள். அல்லேலூயா. தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம், வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட காரியம் நடக்கலைன்னு நீங்க கஷ்டப்பட்டாலும் ஏசப்பாவை பிடிச்சுக்குங்க, ஏசப்பாவை நம்புங்க. அவர் செய்த கிரியைகள், செய்கிற கிரியைகள் அதிசயமானவை. அல்லேலூயா. அடுத்தது ஏழாவது ஒரு குறிப்பை சொல்றேன். சங்கீதம் எண்பத்தி ஆறு எட்டுல அவர் ஒப்பில்லா கிரியைகளை செய்கிறார். படிங்க பார்க்கலாம். எண்பத்தி ஆறு எட்டு.
ஆண்டவரே, தேவர்களுக்குள்ளே தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகரும் இல்லை, உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்புமில்லை.
ஆண்டவரே, தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகரமில்லை, உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்புமில்லை. ஒப்பில்லாத கிரியை. அவர் செய்கிற கிரியைகளோட ஒப்பிட்டு பார்க்க அந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அல்லேலூயா. ஒப்பில்லாத கிரியைகளை நமக்காக செய்கிற தேவன் அவர்தான். ரெண்டாயிரத்துல என்னை பார்த்து சொன்னார், என் கிரியைகளை காணும்படி புறப்பட்டு போடா. அல்லேலூயா. கேட்டவரும் பாளையத்தை குறித்து நீ பயப்படாத, தைரியமா போப்பா அப்படின்னு என்னை அனுப்பி வச்சார். அல்லேலூயா. நாங்க வந்து இறங்கும்போது எங்களை தெரிஞ்சது நம்ம சகோதரி காமாட்சி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு எங்களை ஆரம்பத்திலேருந்தே தெரியும். நாங்கள் ஆரம்பத்தில் எப்படி வந்தோம், எப்படி இருந்தோம். கல்யாணம் பண்ணிட்டு இங்கே நேரம் இங்கே வந்துட்டோம். மார்ச் எட்டு கல்யாணம், ஜூலை பன்னெண்டு இங்கே வந்துட்டோம். அல்லேலூயா. அப்பையிலேருந்து தெரியும், சகோதரிக்கு தெரியும் நாங்கள் எதுக்கு வந்தோம்னு. ஊடு ஊடா ஊர் ஊரா தெரு தெருவா போய் சொல்லுவோம். ஜனங்களுக்கு சிலர் சிரிப்பாங்க, சிலர் கிண்டல் அடிப்பாங்க, சிலர் அப்படியே நக்கல் பண்ணுவாங்க, சிலர் திட்டுவாங்க, என்னெல்லாமோ நடக்கும் அப்படியே. அல்லேலூயா. ஜனங்க பிள்ளைங்கெல்லாம் வரும்போது சிலர் தடுப்பாங்க, போகாதீங்க அங்கன்னுவாங்க, எல்லாரையும் தடுத்து திருத்து நிறுத்துவாங்க. ஒரு புள்ள காண போனதுக்கு நேரம் என் வீட்டு ஒன்று வாசல் வந்து நின்றுட்டாங்க ஒரு நாள் ஒரு கூட்டம். அல்லேலூயா. கடைசியில பார்த்தா அவன் அவங்க மாமியார் வீட்டுல கட்டிலுக்கு அடியில போய் படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். பாட்டியார் வீட்டு கட்டில போய் படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். கடைசியில நாங்க தான் கடத்தி வித்து விட்டோம்னு எங்க மேல குறைய சொல்றதுக்கு ஒரு கூட்டம் வந்து எங்களை கா தாக்க காத்திருந்துச்சு. அப்படியெல்லாம் இருந்தோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒப்பில்லா கிரியைகளை கண்டோம். அல்லேலூயா. அதிசயமான கிரியைகளை நாங்க அவரிடத்துல கண்டோம். சரி, சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு நாலுலே நாம் பார்க்கிறோம். தொண்ணூத்தி ரெண்டு நாலு படிங்க, அவருடைய கிரியைகள் எப்படிப்பட்டதுன்னு பார்க்கலாம்.
கர்த்தாவே,
கர்த்தாவே,
உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர்.
உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர்.
உமது கரத்தின் கிரியை நிமித்தம்
கரத்தின் கிரியை நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன்.
ஆனந்த சத்தமிடுவேன்.
அல்லேலூயா. ஏசப்பா செய்கிற கரத்தின் கிரியைகளினால நமக்கு ஆனந்த சத்தம் வருமா? எப்படி ஆனந்த சத்தம்? ஏசப்பா, இதை நான் எதிர்பார்க்கலையே, இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை எனக்கு செஞ்சீங்களே, நான் இதெல்லாம் என்ன என்னை அடையிறதுக்கு ஒரு தகுதி கூட இல்லையே, என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியம் நடந்துச்சே ஆண்டவரே, இது நீங்க இல்லைன்னா நடக்காது. கர்த்தர் அவ்விதமாய் உங்களை மகிழ்ச்சியாக்குகிற ஆனந்தப்படுத்துகிற கிரியைகளை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. அவருடைய கிரியைகள் அப்படிப்பட்டது. ஆமென். அடுத்தபடியாக சங்கீதம் நூத்தி நாலு பதிமூணுல பாத்தீங்கன்னா படிங்க. நூத்தி நாலு பதிமூணு, சங்கீதம் நூத்தி நாலு பதிமூணு.
தம்முடைய மேல் வீடுகளில் இருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார்.
தம்முடைய மேல் வீட்டில் இருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார்.
உமது கிரியைகளின் பலன் பலனாலே
உமது கிரியைகளின் பலனாலே பூமியை திருப்திப்படுத்துகிற கிரியை.
பூமி திருப்தியாய் இருக்கிறது.
அல்லேலூயா. வானத்திலிருந்து மேல் வீட்டிலிருந்து ஆண்டவர் பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைத்து பர்வதங்களின் வழியாய் பூமியில் இருக்கிற பயிர்களுக்கெல்லாம் தண்ணீரை அனுப்பி பூமியில் உள்ள எல்லா மக்களையும் திருப்திப்படுத்துகிற கிரியை. உங்களுக்கு திருப்தி இல்லாத இருக்குதா? எதுலையாவது திருப்தி இல்லாத கஷ்டப்படுறீங்களா? இன்னைக்கு ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு திருப்தியான கிரியை செய்வார். ஆமென். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? அல்லேலூயா. அவர் செய்கிற கிரியை திருப்திப்படுத்துகிற கிரியை. மனுஷன் மனுஷனை திருப்திப்படுத்த முடியாது. ஒரு அப்பாவும் அம்மாவும் பிள்ளையை திருப்திப்படுத்த முடியாது. புள்ள வளர்ந்து நல்லா வாழ்க்கையில இப்ப முன்னேறி அப்பா அம்மாவை திருப்திப்படுத்த முடியாது. ஏன்னா பெற்றோர் வளர்த்த அந்த வளர்ப்பு, அந்த செய்த அந்த உதவிகள், அந்த பராமரிப்புக்கு ஈடா புள்ள கொடுக்க முடியுமா? முடியாது, திருப்திப்படுத்த முடியாது. ஆனா நம்முடைய தேவாதி தேவனோ அவருடைய கிரியைகளினால நம்ம என்ன செய்கிறார்? திருப்திப்படுத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பத்தாவது சங்கீதம் நூத்தி நாலு நூத்தி நாலுல இருபத்தி நாலாம் வசனம் படிங்க. நூத்தி நாலு இருபத்தி நாலு முடிக்க போறோம்.
கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது!
கர்த்தாவே, திரளாய் இருக்கிறது,
அவைகளெல்லாம் ஞானமாய் படைத்தீர்.
ஞானமாய் படைத்தீர். போதும், திரளான கிரியைகள். இங்க பாருங்க, ஏசப்பட்ட திரளான கிரியைகள் இருக்கு. நீங்க இன்னும் பதினொன்னு ஆயிரம் பேர் வந்தாலும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு, உங்களுக்கு செய்வதற்கு ஏசப்பட்ட கிரியைகள் இருக்கு.
இன்னும் ஆயிரம் பேர் வந்தாலும் ஏசப்பா உங்களுக்கு திருப்தியா செய்வார். ஆமென். சரி, அவருடைய கிரியைகள் இப்படியெல்லாம் இருக்குது. அவர் செய்த சில காரியங்களை நாம பார்க்கணும்னா யோவான் சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல கல்யாணம் நடக்குது. இயேசு அங்க போயிருக்கிறார். அங்க திராட்சை ரசம், கடைசியில திராட்சை ரசம் எல்லாருக்கும் கொடுக்கறது வழக்கம். ஆனா அன்னைக்கு திராட்சை ரசம் குறைஞ்சு போச்சு. ஜனங்க நிறைய இருக்காங்க. கடைசியில என்ன பண்றதுன்னு தெரியல. ஏசப்பாட்ட வந்தாங்க. ஏசப்பா சொன்னார், அந்த கச்சாடிகள் இருக்குல்ல, அது ஃபுல்லா நிரப்புங்க தண்ணியன்னாரு. தண்ணியை நிரப்புனாங்க. கொண்டு மொண்டு கொண்டு போய் பந்தியில கொடுங்கன்னாரு. அது வேலைக்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அந்த தண்ணீரை ஆசீர்வதித்த உடனே அது திராட்சை ரசமாய் மாறி அதை எடுத்து கொண்டு போய் பந்தியில கொடுத்த உடனே பந்தியில ருசி பார்த்தவன் சொல்றான், முதல்ல சுவை குறைந்ததை கொடு, சுவை முதல்ல சுவையானதை கொடுப்பான், கடைசியில சுவை குறைந்ததை கொடுப்பான், அதான் வழக்கம். இப்ப இவ்வளவு சுவையான திராட்சை ரசத்தை எங்க வச்சிருந்தீங்கன்னு கேட்டாங்க. அப்படின்னா ஏசப்பா எப்படிப்பட்ட கிரியைகளை செய்யறாரு? உன் வாழ்க்கையை சுவையாக்குகிற கிரியை. நீ தண்ணீரை போல இருந்தாலும் உன்னை திராட்சை ரசமாய் மாத்துகிற கிரியை. கர்த்தர் இப்படிப்பட்ட கிரியைகளை செய்கிறவராய் இருக்கிறார். ஆமென். அவருடைய கிரியைகளுக்காக காத்திருங்க. அவருடைய கிரியைகளுக்காக இயேசுவை தேடி வாங்க. அவருடைய கிரியைகளை நீங்க விசுவாசிங்க. ஏசப்பா எனக்கும் ஒரு கிரியை செய்வார். ஏசப்பா என் வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதம் செய்வார். ஏசப்பா என் வாழ்க்கையிலையும் ஒரு நன்மையை செய்வார்னு நீங்க காத்திருங்க. கர்த்தர் உங்களுக்கு திருப்தியா செய்வார். எல்லாரும் கண்களை மூடுவோம், ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். இப்ப நம்ம கர்த்தருடைய பந்திக்கு ஆயத்தமாக போறோம். நம்ம கண்களை மூடி எல்லாரும் ஜெபிப்போம்.